இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான ஒரு சீரக சம்பா அரிசியில் ஆம்பூர் பிரியாணி செய்ய போகிறேன். அது வீட்டிலையே என்ன முறையில் செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பிரியாணிக்கு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு லேசாக தட்டி எடுத்துக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் பிரியாணி பட்டெல்லாம் அரைச்சி தான் போட போகிறேன். அதுக்கு ஒரு நாலு பட்டை எடுத்திருக்கேன், ரெண்டு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி தான் போட போகிறோம். அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தை இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூனு இல்லை ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு இரநூறு கிராம் பெரிய வெங்காயத்தை நீண்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இப்போ இது எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். எப்போவுமே நான் வந்து பிரியாணிக்கு புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சி போட மாட்டேன், அரைக்காம தான் போடுவேன். ஏன்னா இந்த ஆம்பூர் பிரியாணின்றதுனால இதெல்லாம் அரைச்சி தான் போட போகிறேன். பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிக்கலாம், அதில் கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து நூறு கிராம் இஞ்சி, நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு. ஏன்னா நான் பூண்டு அதிகமாக சேர்க்குறேன். எப்போவுமே பிரியாணிக்கு வந்து பூண்டு அதிகமாக போட்டிங்கன்னா பிரியாணி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு மூணு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இப்போ ஒரு இரநூறு கிராம் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி நான் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுது. இப்போ கட் பண்ணி வச்சு தக்காளி போட்டுக்கலாம். வச்சு வச்ச புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இப்போ இதெல்லாம் இதுலேயே ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு இரநூறு கிராம் தயிர் வச்சுருக்கேன், அந்த தயிரையும் அதில் ஊற்றிக்கலாம். தயிர் போட்டாச்சு. இப்போது நம்ம லெக் பீஸ் வச்சுருக்கோம். இப்போ இந்த லெக் பீஸ்லாம் அதில் போட்டுக்கலாம்.
போட்டு ஒரு கலர் கலரிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மரில் விட்டு நல்லா கறி வேகிற அளவுக்கு சிம்மரில் வச்சுக்கலாம். இப்போ கறி போட்டாச்சு. கறி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு சிம்மரில். இப்போ நான் அரிசி சீரக சம்பா அரிசி எந்த அளவு எடுத்திருக்கேன்னா இந்த பாத்திரத்து அளவு தான் நான் எடுத்திருக்கேன். எல்லாமே இதே அளவில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதே இந்த அளவில் தான் நம்ம ஒரு ப ஒரு பங்கு அரிசினா ரெண்டு பங்கு தண்ணி வைக்கணும். இப்போ நான் இது அளந்து ஊற்றிக்கலாம் தண்ணியை. மசாலாவும் கரெக்டாக இருக்குது. உப்பு தண்ணி எல்லாம் அளவாக வச்சிட்டேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கறி வெந்துடுது. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா கறியில் மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரிசி போடுற பக்குவத்துக்கு வந்துடுது. இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்ச சீரக சம்பா அரிசி நம்ம அதில் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் இருத்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அரிசி போட்டேன். அரிசி போட்டு லைட்டாக இப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சு ஒரு கொதி வந்த உடனே அடுத்தது நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணி சுண்டி வந்தால் போதும். இப்போ நம்ம இதுதான் கரெக்டான மீடியமான ஒரு தீயில இருக்குது. இப்போது நம்ம டம் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் டம்முலேயே இருக்கட்டும். இப்போ சிம்மரில் வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. டம்மு முடிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம்.